சிவா. நமது கடவுளர்களை பலவாறு பிற சமயத்தவர் கூட இல்லை, அந்த நமது சமயத்திலேயே பிறந்து அந்த தேச துரோகமும் இந்த சமய துரோகமும் செய்யக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள். இழித்தும் பழித்தும் பேசுவதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். சரியாக படிக்காமல் எதையும் கற்காமல் இறைவனும் இறைவியும் வந்து சேர்ந்து தான் எல்லாம் லீலைகள் எல்லாம் நடத்துகிறார்கள், இப்படியெல்லாம் பேசுவார்கள். நாம் வழிபடக்கூடியவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பது ஒரு பெரிய தவறு. அதனால் அவர்களுக்கெல்லாம் சரியான பதிலை விளக்கத்தை கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஏதோ போகிறோம், ஆலயத்துக்கு போனோமா, வழிபட்டோமா, வந்தோமா என்று இருக்கிறார்கள். எல்லோரும் கற்றவர்கள், இதை கற்க இயன்றவர்கள், கற்க முடிந்தவர்கள். ஆனால் ஞான நாட்டமே இல்லை. கிட்டத்தட்ட 100க்கு 90 பேர் அங்கே வழிபாட்டுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நாம் யார், அங்கே வழிபடக்கூடிய நாம் கடவுள் யார், நமக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அவர் எந்த வகையிலே எப்படி வழிபட்டால் அவருடைய பேரருள் கிடைக்கும், அவருடைய தன்மை தான் என்ன, இந்த புராணங்கள் இருக்கின்றன, திருமுறைகள் இருக்கின்றன, வேதங்கள் உபநிடதங்கள் என்றெல்லாம் சொல்கிறார்களே, இவையெல்லாம் என்ன, எந்தவித வினாவும் இல்லாமல் ஏதோ ஒரு கண்மூடித்தனமாக தன்னுடைய கல்வியாக இருக்கட்டும், ஒரு விஞ்ஞானியாக இருக்கட்டும், ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு வானிலை ஆய்வு செய்யக்கூடியவராக இருக்கட்டும், ஒரு வழக்கறிஞராக இருக்கட்டும், தம் தம் துறைகளிலே வந்து மிகவும் நுண்மையாக எல்லாவற்றையும் கற்று அறிந்து கொண்டு அந்த வாழ்க்கையிலே வந்து உயர்கிறார்கள். ஆனால் முக்கியமாக எதை அறிய வேண்டுமோ, தன்னை யார் என்று அறிய வேண்டுமோ, தான் வணங்கக்கூடிய இறைவனை யார் என்று அறிய வேண்டுமோ, நமது வாழ்வியல் கலாச்சாரம் பண்பாட்டுக்கெல்லாம் ஆதாரங்கள் என்ன என்பதை அறிய வேண்டுமோ, அதை பற்றி கொஞ்சம் கூட வந்து கற்க முனைவதில்லை. இது வந்து இறைவன் திருவருள் இல்லையா, இல்லை என்ன காரணம் என்று அது இறைவனுக்குத்தான் வெளிச்சம். இப்பொழுது என்னென்னா, சக்தியும் சிவமும் லீலைகள்லாம் செய்து தான் இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் ஏதாவது வந்து பேசுவார்கள். தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி என்று ஒரு வினாவை எழுப்பி மணிவாசக பெருமான் அற்புதமாக ஒரு விளக்கம் சொல்கிறார். தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி அப்படின்னு சொன்னால், பெண்பால் உகந்திலனேல் பேதாய் வினவுகிறவரை பார்த்து சொல்கிறா, பேதாய் இரு நிலத்தோர், இந்த பெரிய பூமியில் வாழக்கூடியவர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இருநிலத்தோர் விண்பால் யோகைதி வீடுவர்களான் சாழலோ, எதையுமே செய்யாமல் ஒரு ஆண் பெண் புணர்ச்சி என்று சொல்லி இந்த இல்லற வாழ்க்கையை வாழாமல் அப்படி வந்து யோக நிலையிலேயே இருந்து என்ன செய்துவார்கள், எந்த நிலையையும் எய்த மாட்டார்கள். அந்த சிவதவ நெறியிலே அவர்கள் தம்மை செலுத்தி கொள்ள முடியாமல் அழிந்து விடுவர் என்று பொருள். இப்பொழுது வந்து யோகியாக இருக்கிறார்களே, முனிவர்களாக இருக்கிறார்களே, திருமணமே வேண்டாமே என்று சொல்லி இருக்கிறார்கள் என்றால், அந்த நிலைக்கு வந்தவர்கள் முன்னதாக பல பிறவிகளிலே இல்லற வாழ்க்கை வாழ்ந்து அதில் வந்து வெறுப்புற்று நான் சிவத்தையே அடைய வேண்டும் என்று சொல்லி நிற்பவர்கள். அதை இங்கே நாம் ஒப்பிடக்கூடாது. பொதுவாக உயிரினங்கள் ஆண் பெண் என்று இறைவனே வந்து இரு வகையாக பிறப்பித்து அவர்களை வந்து தொடரச் செய்யவில்லை என்றால், பேரழிவு ஏற்படும். அங்கே யோக நிலையிலே சென்று எந்த பயனுமின்றி இந்த உயிர்கள் மீண்டும் கல் போல் அறிவின்றி கட்டி கிடக்கும் என்பதாக அந்த பதிலை சொல்கிறார். அதை தான் வந்து நமக்கு சிவஞான சித்தியாரில் அற்புதமாக ஒரு ஞான பாடலாக நமது அருள்நந்தி சிவாச்சாரியார்கள் சுபக்கத்தில் 167வது பாடல், சிவம் சக்தி தன்னை ஈன்றும் சக்திதான் சிவத்தை ஈன்றும் உவந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலக உயிர்கள் எல்லாம் ஈன்றும் பவன் பிரம்மச்சாரியாகும் பால்மொழி கன்னியாவாள் தவந்தரு ஞானத்தோர்க்கு தன்மைதான் தெரியுமன்றே என்பது இந்த பாடல். சிவம் சக்தி தன்னை என்றுனா முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உயிர்களாகிய நாம் எல்லாம் ஆணவ இருளால் மறைக்கப்பட்டு நமது உயிரறிவு மறைக்கப்பட்டு இயல்பான நம் சித்த பொருளாகிய நம்முடைய உயிரறிவு மறைக்கப்பட்டதால் நமக்கு இச்சையும் இல்லை, செயலும் இல்லை. அறிவே மறைஞ்சி போச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆழ்ந்த உறக்க நிலைக்கு போய் கல்லை ஒத்து கிடக்கக்கூடிய இந்த உயிர்களை எல்லாம் எப்படியாவது உய்ய செய்ய வேண்டும் என்று சொல்லி இதற்கு ஒரு உலகத்தை படைக்க வேண்டும், இந்த உயிர்களுக்கெல்லாம் உடலை கொடுக்க வேண்டும், இவர்களை இந்த பூமியிலே வாழச் செல்ல வேண்டும், இல்லறத்திலே செலுத்த வேண்டும், இன்ப துன்பங்களை அவர்கள் அனுபவித்து இவையெல்லாம் பொய் என்று சொல்லி முற்றிலுமாக உணர்ந்து இறைவனை அடைவதே இலக்கு என்று இந்த உயிர்கள் பயணிக்க வேண்டும், அதற்காக ஒரு களம் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று இறைவன் திருவுளம் பற்றார். திருவுளம் பற்றிய உடனேயே அப்படியே தன்னுடைய சக்தியை பராசக்தியாக ஆக்கிறார். அங்கே பேருருவமாக இருக்கிறார். இறைவனுக்கு உருவம் கிடையாது. யாராரோ சொல்கிறார்கள் என்றெல்லாம் வேண்டாம், நம்மளுடைய கருத்தே அதுதான். இறைவனுக்கு உருவம் கிடையாதுங்கிறதா உச்சநிலை ஞானம். ஆனால் படிநிலையில் தான் இந்த உயிர்களை வந்து இட்டு செல்ல வேண்டும் முடியுமே தவிர PhD வந்து அதை முனைவர் பட்டத்துக்கு படிக்க வைத்து எல்கேஜிக்கு கொண்டு வர முடியாது. அந்த தொடக்க நிலை கல்வியிலிருந்து படிப்படியாக இந்த உயிர்களை பக்குவப்படுத்தி உயர்த்தி அந்த உச்சநிலைக்கு செல்லும்பொழுது அங்கே இறைவன் பேரருவ பொருளாக இருப்பான். இந்த அருவங்கிறது பஞ்சபூதங்களில் ஒன்று, இந்த விண்ணுங்கிறது. இதையெல்லாம் வெளிக்குள் வெளிக்கடந்த ஒரு பேரருவ பொருளாக இருக்கக்கூடிய பெருமான், நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பெருமான் இல்லையா? திருவுளம் பற்றினோடனே தன்னுடைய சக்தியை பராசக்தியாக்குறாரு. சக்தி எங்கேருந்து வருது? அவர் தான் பராசக்தியாக ஆக்குறார். அப்போ இந்த மாயையை வந்து அப்படி நோக்கிறாரு. மாயையை நோக்கணுன்னா மாயை விரியுது. அதில் வந்து என்ன பண்ணுறாரு? மாயையின் கலப்பினால நாதம் என்ற ஒரு ஞானமயமான பொருளாக தன்னை ஒரு தளத்திலே தான் வந்து அங்கே விந்து என்ற கிரியை மயமான ஒரு தளத்தை உருவாக்கி அதில் சக்தியை அங்கே செலுத்துகிறார். அப்போ இந்த சிவமும் சக்தியும் சேர்ந்து சதாசிவமூர்த்தியாக சரிபாதியாக ஞானமும் கிரியையுமாக ஆகிறார்கள். அதுதான் அந்த அருவுருவமாகிய இந்த லிங்க திருமேனி. அதுதான் அனைத்து திருமேனிகளுக்கும் அனைத்து திருவுருவங்களுக்கும் இறைவன் எடுக்கக்கூடியது 24 25 திருமேனிகள், 64 திருமேனிகள் என்று சொல்வார்கள். எல்லாவற்றுக்கும் நிலைக்களம் அங்கே தான். அப்போ என்ன செய்கிறாரு? அந்த சதாசிவமூர்த்தியாக ஆணும் பெண்ணுமாக தான் இருப்பதால், அதாவது புணர்வது போல் வந்து ஒரு நாடக நடிப்பு அப்படி காட்டி இந்த உலகத்தை தோற்றுவிக்கிறார். நமக்கு உடலையும் வந்து தோற்றுவிக்கிறார், உயிர்களுக்கெல்லாம் இதுதான் செய்கிறார். அதுதான் சொல்கிறாரு, சிவம் சக்தி தன்னை ஈன்றும்.
சக்தி தான் சிவத்தை என்றும். அப்படி என்றால் என்ன பொருள்னா, அங்கே வந்து முதல்ல சிவன் தான் வந்து சக்தியை படைக்கிறாரு. சக்தி தான் சிவத்தை என்றுன்னா அங்கே ஞானமயமாக வந்து அவர் நாத தத்துவத்திற்கு வந்து இது விந்து தத்துவத்துக்கு வந்து இரண்டும் புணர்ந்து அங்கே வந்து சதாசிவமூர்த்தியாக ஆகிறார்கள் என்று அப்படி பொருள். உவந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலக உயிர்கள் எல்லாம் என்றும். இருவரும் மகிழ்ச்சியாக, என்னத்திற்காக மகிழ்ச்சியாகனா, இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் நான் வந்து உடலை கொடுக்க போகிறோம், இந்த உலகம் என்ற ஒரு நாடக மேடையை கொடுக்க போகிறோம் என்று மகிழ்வுற்று இருவரும் புணர்ந்து இங்கு அது புணர்ந்து என்பது ஒரு நடிப்பு. இங்கே உலக உயிர்கள் எல்லாம் ஈன்றுன்னா இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் உடலை கொடுப்பார். அந்தந்த உயிர்களுக்கு தக்கவாறு, பக்குவத்துக்கு தக்கவாறு உடலை கொடுப்பார். இங்கே அந்த உயிர்களெல்லாம் வாழ்வதற்கு வேண்டிய உணவுப் பொருள்கள், அந்த காற்று, என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் படைக்கிறார் இல்லையா? உலக உயிர் எல்லாம் என்றும் பவன் பிரம்மச்சாரியாகும். இப்படியெல்லாம் வந்து படைத்த பிறகும் இறைவன் பிரம்மச்சாரியாகவே இருப்பார். பால்மொழி கன்னியாவார். தவந்தரு ஞானத்தோர்க்கு இத்தன்மைதான், தவந்தரு ஞானத்தோர்க்கு தன்மைதான் தெரியும் அன்றே என்று முடிக்கிறார். யார் வந்து ஞானிகளோ தவசீலர்களோ அவர்களுக்கு தான் இப்படி வந்து இறைவனுடைய படைப்பு முறைமை இருக்கிறது என்று. அதனால் வந்து இங்கே புணர்ச்சியோ களத்தலோ எதுவுமே கிடையாது. ஒரு தோற்றம், ஒரு நாடகம், ஒரு நடிப்பு. இதையெல்லாம் புரிந்து கொண்டால்தானே எவனை வந்து வாழ அவர்களையும் வாழ வைப்பதற்காக தான் இதை செய்கிறார் பெருமான். எவன் வந்து இறைவனை இழித்தும் பழித்தும் பேசுகிறார்களோ அவர்களையும் வந்து வாழ வைப்பதற்காகத்தான் இறைவன் இப்படி எல்லாம் நாடகம் ஆடுகிறார் என்று இந்த கருத்துக்களை நாம் தெரிந்து கொண்டால் தானே அவர்களுக்கு வந்து எடுத்து சொல்ல முடியும். அன்பர்கள் தயவு செய்து கொஞ்சம் ஞான நாட்டத்துக்கு வாங்க. முதல்ல வந்து ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். இந்த திருக்கூட்டத்தாரோடு சேருங்க. திருவாசக முற்றுவதலாக இருக்கட்டும், திருமுறைகள் முற்றுவதலாக இருக்கட்டும், அதுபோல் வகுப்புகளை சேருங்க. திருவாவடுதுறை ஆதீனத்தில் சாஸ்திர வகுப்புகள், சைவ அதாவது திருமுறை வகுப்புகள் நடத்துகிறார்கள். அதுபோல் தருமபுரம் ஆதீனத்தில் நடத்துகிறார்கள். அங்கே பேரூர் ஆதீனம் அவர்கள் நடத்துகிறார்கள். பல்வேறு அமைப்புகளிலே வந்து அன்பர்கள் எல்லாம் அந்தந்த ஆலயம் சார்ந்த அன்பர்கள் எல்லாம் தனித்தனியாக ஒரு தொடக்க நிலை வகுப்புகள் போல் குழந்தை பருவத்திலிருந்து பயிற்சி கொடுக்கிறார்கள். தயவு செய்து குழந்தைகளை சம்பாதிக்கக்கூடிய எந்திரமாக மட்டும் வளர்க்காதீர்கள். மிருக உடலிலே இறைவன் புகுத்தியிருக்கிறார் நம்மை. ஒவ்வொருவரையும் மிருக உடலிலே புகுத்தியிருக்கிறார். அதை வந்து புனிதமாக்க வேண்டும். அவர்களை புனிதர்களாகவும் வளர்க்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கும் இந்த தேசத்திற்கும் இந்த சமயத்திற்கும் சொத்தாக ஆக்க வேண்டும். அவர்கள் அந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு நாம் பெற்றோர்கள் துணை நிற்க வேண்டும் என்று கூறி கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.